والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته أجمعين وعلينا معهم يا أرحم الراحمين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى إمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم المغيرة بن بردزبة بن جعفر البخاري رحمه الله ونفعنا بعلومه، آمين.
மன்னர் ஹெருக்கல் ஹெர்குலிஸ் மன்னர் தெளிவான சிந்தனையோட நம்முடைய நபியை நபி என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய ஆதாரங்களையும் ஆதாரங்களையெல்லாம் அப்படியே அடுக்கினார். இன்னைக்கு அவர் நிலை மாறிடுது. உலகம், பதவி, பட்டம் அவருக்கு குறுக்கிடும்போது உண்மையை ஏற்க அவருக்கு மனது இடம் கொடுக்கலை. பதவியா, அந்தஸ்தா, பட்டமா, உண்மையா என்ற அந்த போட்டி நிலைமை வரும்போது பதவியை தேர்ந்தெடுத்தார். தலை கீழ் நிலைக்கு போயிட்டார். உலகம் நிறைய பேருடைய கண்களை மறைத்து விடும். தெளிவான சிந்தனையாளரான ஹெர்குலிஸ் மன்னரும் கூட இந்த வலையில் சிக்கி ஈமானுடைய பாக்கியமற்றவராக ஆகிவிட்டார். தும்ம தஆ பி கிதாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லதி பஅஸ பிஹி தஹியத்தல் கல்பி இலா அலீமி பிஸ்ரா ஃபதஃபஅஹு இலா ஹிர்கல் ஃபகரஅஹு ஃபஇதன் ஃபீ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடிதத்தினுடைய முதல் வரி, அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருநாமை கொண்டு தொடங்குகிறேன். மின் முஹம்மதின் அப்துல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹுடைய தூதர் முஹம்மதிடமிருந்து இந்த கடிதம் எழுதப்படுகிறது. இலா ஹிர்கல அலீமி ரூம், ரோம நாட்டு பேரரசர் மாண்புமிகு ஹெர்குலிஸ் மன்னருக்கு. சலாமுன் அலா மனித்தப அல் ஹுதா, நேர்வழியை பின்தொடர்ந்தவர்களின் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அம்மாபாத், முடிவாக ஃபைன்னி அதூக பிதி ஆயத்தில் இஸ்லாம், உங்களுக்கு நான் அழைப்பு கொடுக்கிறேன், இஸ்லாமிய அழைப்பை. அஸ்லிம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். தஸ்லம், நீங்கள் சலா சலாமத்து பெறுவீர்கள். யூத்திக் அல்லாஹு, அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அஜ்ரக, உங்களுக்கு உண்டான கூலியை மர்ரத்தைன், இரண்டு மடங்காக. பைன் தவல்லைத்த, நீங்கள் புறக்கணித்தால், ஃபைன்ன அலைக்க இஸ்மல் எரீசியின், குடிமக்களின் பாவமும் உங்கள் மீது உண்டாகும். யா அஹலல் கிதாப், ஓ வேதக்காரர்களே, தாலோ வாருங்கள், இலா கலிமத்தின், ஒரு வார்த்தையின் பால், சவா இம் பைனனா வ பைனக்கும், உங்களுக்கும் நமக்கும் மத்தியில் சமமான, நீங்களும் ஏற்றுக்கொண்ட நானும் ஏற்றுக்கொண்ட வார்த்தையின் பால்.
அது என்ன வார்த்தை? அல்லா நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர நாம் வணங்க மாட்டோம் யாருக்கும். வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ, அந்த அல்லாஹுவுக்கு எதையும் நாம் இணை வைக்க மாட்டோம். வலா யத்தஹித பஅலுனா பஅலன் அர்பாபன் மின் தூனில்லாஹ், நம்மில் சிலர் சிலரை ரப்புகளாக இறைவன்களாக அல்லாஹுவை விட்டு விட்டு ஆக்கிக் கொள்ள மாட்டோம். ஃபைன் தவல்லவ், இந்த கொள்கை கோட்பாட்டிற்கு நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பின்வாங்கினால், ஃபகூலு, நீங்கள் சொல்லுங்கள், ஃபகூலு இஷ்ஹது, சாட்சியாக இருங்கள், பி அன்னனா முஸ்லிமூன், நாங்களெல்லாம் முஸ்லிம் என்பதை கொண்டு என்ற முழு கடிதத்தையும் அந்த சபையில் படித்து காண்பித்தார். இதுதான் நபி அவர்கள் அந்த மன்னருக்கு எழுதிய கடிதமும், இதுதான் அந்த ஈரான் நாட்டு மன்னருக்கு எழுதிய கிஸ்ராவுக்கு எழுதிய கடிதமும் இப்படித்தான். கால அபூ சுஃபியான் ஃபலம்மா கால மா கால, மன்னர் ஹெர்குலிஸ் சொன்னதை சொல்லி முடித்த போது, ஃபலம்மா கால மா கால, அந்த மஜ்லிஸில் கடிதம் படிக்கப்பட்டது. மந்திரி பிரதானிகள் விஐபிகள் எல்லாம் இருக்கிறாங்க. ஃபலம்மா கால மா கால வஃபரக மின் கிராஅத்தில் கிதாப், கடிதம் படித்து முடித்தபோது கசுர இந்தஹு சஹப், கூச்சலும் குழப்பமும் அதிகமாகிவிட்டது. ஃபர்தஃபஅத்தில் அஸ்வாத், சவுண்டு கூடிவிட்டது. அமைதியாக இருந்த சபை தலைக்கு தலை ஆளுக்கு ஆளு கத்தி கொண்டு கதறிக்கொண்டு கூச்சல் போட்டுக்கொண்டு எழுந்திருத்து விட்டார்கள். கசுர இந்தஹு சஹப், கூச்சலும் குழப்பமும் அதிகமாகி ஃபர்தஃபஅத்தில் அஸ்வாத், குரல்கள் உயர்ந்து விட்டன.
உஹ்ரிஜினா, எங்களை அந்த மந்திரி பிரதானிகள் நிறைந்த சபையிலிருந்து அரசவையிலிருந்து நாங்கள் வெளியாக்கப்பட்டோம். இந்த வெளிநாட்டுக்காரங்களை வெளியே கொண்டு போயிடுங்கன்னு சொல்லி கட்டளை வந்து உஹ்ரிஜினா, நாங்கள் ஃபகுல்து லி அஸ்ஹாபி ஹீன உஹ்ரிஜினா, நாங்கள் வெளியாக்கப்பட்ட நேரத்தில் என்னோட வணிகக் குழுவோட வணிகக் குழுவில் வந்திருந்த என்னுடைய தோழர்களுக்கு நான் சொன்னேன், லக்கது அமீர அம்ரு இப்னி அபி கபுஷா, அபு கப்ஷாவுடைய மகன் உடைய விஷயம் மேலோங்கி விட்டதே. லக்கது அமீர மேலோங்கி விட்டது, அம்ரு இப்னி அபி கபுஷா, அபி கபுஷாவுடைய மகனின் விஷயம். நம்ம நாட்டை விட்டு அடுத்த நாட்டுக்கு வந்து அடுத்த நாட்டில் பேரோட புகழோட அவரை வச்சு இங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொடிக்கட்டு பறக்கிறாரேன்னு சொல்லி நாங்கள் எங்களுக்கு மத்தியில் பேசிக்கொண்டோம். எந்த அளவுக்குண்டா, இன்னஹு யஹாஹு மலிகு பனில் அஸ்ஃபர், ரோமர்களின் மன்னர் கூட பயப்படுகிறாரே இவருக்கு. யஹாஹு மலிகு பனில் அஸ்ஃபர், மஞ்சள் நிற மக்கள், அவங்க கலர் அது. எனவே ரோமர்களின் பனில் அஸ்ஃபர் என்றால் ரோமர்கள் என்று சொல்லலாம். ரோமர்களின் மன்னரும் பயப்படுகின்ற அளவுக்கு. ஃபமாசில்து மூக்கினன் அன்னஹு சயல்ஹரு, ஃபமாசில்து மூக்கினன் அன்னஹு சயல்ஹரு. அன்னைக்கு என் மனசில் நல்ல உறுதி ஏற்பட்டுடுச்சு, இவர் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார், இந்த முகம்மதுக்கு நாட்கள் போக போக வெற்றி கிடைக்கும்னு அன்னைக்கே எனக்கு மனசில் வந்துருச்சு உறுதியாக. கடைசியாக முடிவாக அதுஹலல்லாஹு அலையல் இஸ்லாம், என்னுடைய உள்ளத்திலே இஸ்லாத்தை அல்லாஹ் நுழைய வைத்து விட்டான். மக்கா ஃபத்துகின் போது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்.
இந்த கடிதத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு தொடங்கியிருக்கிறாங்க நபி. கடிதத்துடைய முதல் வரி அதுதான். நாமும் கூட கிதாப் எழுதினாலும் கடிதம் எழுதினாலும் குறிப்பு எழுதினாலும் நம்முடைய நோட் புக்கில் கிதாபுகளில் முத முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு எழுதணும். எந்த விஷயமாக இருந்தாலும் முதல்ல பிஸ்மில்லா தான். கடிதத்தில் கூட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான். ஆனால் சிலர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு எழுதாமே எழுநூற்றி எண்பத்தாறுன்னு எழுதுவாங்க. இது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. எழுநூற்றி எண்பத்தாறு என்பது யூத கலாச்சாரம் அல்லது இந்துக்களுடைய கலாச்சாரம். நம்பரு கொடுத்து அதற்கு ஒரு பவர் இருக்குதுன்னு சொல்லி. நாங்கள் ஏன் பிஸ்மில்லா எழுதுறது இல்லைன்னு சொன்னால், கடிதத்தில் பிஸ்மில்லா எழுதுனா அந்த கடிதத்தை பெற்றுக்கொள்பவர்கள் கீழே போட்டுடுவாங்க, அதுக்கு பாதுகாப்பு கிடைக்காது, அல்லாஹுடைய பெயருக்கு ஒரு தவ்ஹீன் ஏற்படும் என்பதற்காக பிஸ்மில்லா எழுதுறதில்லை அந்த காரணம் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த காரணம் சரியான காரணம் அல்ல. நம்ம வேலை பிஸ்மில்லா எழுதுவது, பிஸ்மில்லாஹை கண்ணியப்படுத்துவது கடிதத்தை பெற்றுக்கொள்பவருடைய கடமையாக இருக்கிறது. அதை இஹ்திராம் செய்வது, பாதுகாப்பது, அவர்தான் பாவியாக ஆகுவார். நாம் அதற்கு பாவியாக ஆகுவதற்குண்டான எந்த காரணமும் நம்மிடம் வராது. இந்த கடிதம் காஃபிர்களுக்கு எழுதுறாங்க நபி, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு. முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய பெயரை வந்து ரொம்ப பெரிய மதிப்பாங்களா, கண்ணியப்படுத்துவாங்களா? சான்ஸே இல்லை. இருந்தால் கூட நபி அவர்கள் தங்களுடைய அந்த செயலை பிஸ்மில்லாஹவை கொண்டு தொடங்கணும்னு பிஸ்மில்லாஹவை கொண்டு தொடங்கியிருக்கிறார். எனவே பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்னும் சில பேர் எழுநூற்றி எண்பத்தி ஆறு எழுத மாட்டாங்க, பிஸ்மிஹி தாலான்னு எழுதுவாங்க. இதுவும் சரியில்லைங்கிறாங்க.
இது நபி அவர்கள் எழுதிய எழுத்துக்கு மாற்றமான அமலாக இருக்கிறது. பிஸ்மிஹி தஆலா என்பது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீமுடைய அர்த்தத்தில் இருந்தாலும், ஆனால் நபியுடைய அமலுக்கு ஹிலாஃப். ஆனால் எழுதுனா கூடுமாண்டா கூடும், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் சுன்னத்து நிறைவேறுமா? பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று எழுதுனா தான் சுன்னத்து நிறைவேறும். பிஸ்மிஹி தஆலா ஜாயிஸாக இருக்கிறது. அப்போ இஸ்லாமிய கலாச்சாரம் என்ன? பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஹுதைபியா உடன்படிக்கை எழுத போதும் கூட நபி அவர்கள் வந்து பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் எழுத சொன்னாங்க ஆரம்பத்தில். ஆனால் காஃபிர்கள் ஆட்சேபனை செஞ்சாங்க, நாங்கள் தான் உங்களை ஏற்றுக்கல, நீங்கள் சொல்லக்கூடிய அல்லாஹ்வே எங்களுக்கு அதில் சில கருத்து வேறுபாடு இருக்குது, எனவே நீங்களும் ஆரம்ப கட்டத்தில் பயன்படுத்தின நாங்களும் ஆரம்ப கட்டத்தில் பயன்படுத்தின பிஸ்மிகல்லாஹும்ம, புதுசாக இந்த ரஹ்மான் ரஹீம் எல்லாம் ஏன் அல்லாவோட சேர்க்குறீங்க, அதெல்லாம் பின்னால் பார்த்துக்குவோம், இப்போ எங்களுக்கும் உங்களுக்கு மத்தியில் பிரச்சனை இருக்குது, நம்ம முத்துலக்கன் தானே அல்லாஹ்வை எழுதுவோம், பிஸ்மிக் அல்லாஹும்மன்னு எழுத சொன்னாங்க. சரி, ஒப்பந்தம் செஞ்சாவது எதிரிகள் சொல்லக்கூடிய சில விஷயங்களுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணும் என்பதற்காக அந்த இடத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை விட்டு கொடுத்து பிஸ்மிக் அல்லாஹும்மன்னு எழுதுனாங்க. இப்படி எழுதுனதுனால்தான் பிஸ்மிஹி தாலா ஜாயிஸாக இருக்கிறது. அடுத்த ரெண்டாவது வரி மின் முஹம்மதின் அப்துல்லாஹி வ ரசூலி, இதுதான் ஃப்ரம் அட்ரஸ். கடிதம் எழுதக்கூடிய முறையில் சுன்னத்தான முறை, இஸ்லாமிய முறை, நம்முடைய பெயர் ஃப்ரம் போட்டு எழுதணும். மின் முஹம்மதின் அப்துல்லாஹி வ ரசூலி. ரெண்டாவது தான் டு அட்ரஸ். ஆகவே ஃப்ரம் அட்ரஸ் முதல் கட்டமாக டு அட்ரஸ். இதுக்கு மாற்றமாக எழுதுனா தப்பாக செல்லுமா செல்ல கூடும். ஆனால் நபியுடைய சுன்னத்து என்ன? ஃப்ரம் அட்ரஸ் ஃபஸ்ட்டில். ஆனால் இதை வாஜிபுன்னு சொல்ல மாட்டோம். இப்படி தான் எழுதுன்னு கட்டாயம், இதுக்கு மாற்றமாக எழுதுனா குற்றம் வரும்னு சொல்ல மாட்டோம்.
இங்கே நபி அவர்கள் தன்னை ரசூல் என்று பிரகடனப்படுத்தி எழுதுகிறாங்க. அதே நேரத்தில் அப்துவையும் சேர்த்து எழுதுகிறாங்க. நாம் எந்த போஸ்டில் இருக்கிறோமோ அந்த போஸ்ட்டை எழுதுறதுல பவர் இருக்கிறது. இப்போ உதாரணமாக நான் கடிதம் எழுதுகிறேன், மதரசாவின் சார்பாக கடிதம் எழுதுகிறேன் என்று சொன்னால் ஏ நூருல் அமீன் முதல்வர் ஜேஎம்ஏ காலேஜ் என்று எழுதணும். அப்போ தான் இந்த மதரசாவுடைய பவர் எனக்கு என்ன இருக்கிறது, இந்த மதரசா சம்பந்தமாக நான் பேசுகின்றேன்னு அந்த பேசுவதற்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதையெல்லாம் அது அறிவிக்கும். இந்த மாதிரி காலகட்டத்தில் முதல்வர்னு போடுறது, பிரின்சிபால்னு போடுறது, முதீர்னு போடுறதெல்லாம் பெருமையின் அடையாளமாக இருக்காது. ஒரு ஃபத்வா கொடுக்குற, ஒரு மசாலா எழுதுகிற, மசாலா எழுதக்கூடிய நேரத்தில் உன் பேருக்கு முன்னால் மௌலவி மம்பைன்னு போட்டேன், மௌலவின்னு போட்டேன், அதுவும் பெருமையின் அடையாளம். நான் படித்தவன் ஏழு வருஷம் ஏழு ஆண்டு படித்து எனக்கு தெரிஞ்சு தான் நான் எழுதுகிறேன். ஏதோ நான் வந்து அங்கே போய் இங்கே போய் சுற்றிக்கிட்டு வந்து எனக்கு தெரிஞ்சது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்று எழுதலை என்பதை நிலைநாட்டுவதற்காக இந்த மாதிரி இடத்துல உன்னுடைய கல்வியினுடைய அந்த என்ன திறனை வெளியாக்குவதற்காக போடலாம். நான் உயர்ந்தவன், அந்தஸ்து உள்ளவன் என்பதை நிலைநாட்டுவதற்காகலாம் நம்முடைய பட்டங்களை பயன்படுத்தக்கூடாது. இலா ஹிருக்கல் அலீமிர் ரூம், அந்த டூ அட்ரஸில் யாருக்கு எழுதுகிறோமோ அவரை கண்ணியப்படுத்தி எழுதணும். அவர் எந்த போஸ்டில் இருக்கிறாரோ மாண்பு மிகு, மரியாதை மிகு, மேன்மை மிகு, இந்த மாதிரி வார்த்தைகளை அவங்களுக்கு கொடுக்கணும்னு தெரியுது. உயர் உயர்த்துதல் என்கிற அடிப்படையில் அல்லாஹ் தாலாவுடைய அந்தஸ்துக்கெல்லாம் யாரையும் ஷஹன்ஷா, மன்னாதி மன்னர் இப்படி போன்ற வார்த்தைகளை எல்லாம் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ஹே நபியுடைய இந்த கடிதத்திலேருந்து ரெண்டு பாயிண்ட் புரிஞ்சுக்கிட்டோம். ஒன்று ஃபிரம் அட்ரஸ், இன்னொன்று சலாமுன் அலா மனித்தப அல் ஹுதா, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும். மூணாவதாக நம்ம கடிதம் யாருக்கு எழுதுகிறோமோ அவங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முஸ்லீம்களாக இருந்தால் தெளிவாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹுன்னு எழுதும். இங்கே நபி அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் எழுதலை, சலாமுன் அலா மனித்தப அல் ஹுதா என்று எழுதியிருக்கிறார். அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக எப்படி துவா செய்ய முடியும்?
அல்லாஹ்வை ஏற்காத அந்த மக்களிடத்திலே அல்லாஹ் தாலாவுடைய சலாம், சமாதானம், சாந்தி உங்களுக்கு உண்டாவதாக சொன்ன எந்த அர்த்தமும் இல்லை. எனவே முத்துலக்கன் ஹிதாயத்தை பின்தொடர்ந்த மக்களின் மீது சலாம் உண்டாவதாக. மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட ஃபிரௌனுடைய தர்பாருக்கு போய் ஃபிரௌனுக்கு தாவத் செஞ்சாங்க. அங்கே அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லலையாம், சலாமுன் அலிமன் அலா மனி தப அல் ஹுதா என்று தான் அங்கேயும் சொல்லியிருக்கிறாங்க. வரலாறு கிதாபுகளில் இருக்கிறது. அது கபி தியாயத்தில் இஸ்லாம், அது கபி தியாயத்தில் இஸ்லாம், தியாயத் தஆ யதுடைய மஸ்தர், தஆ யது தாவத்தன் என்ற மஸ்தர் வரும், தஆ யது தியாயத்தன் என்ற மஸ்தர் வரும். தியாயத்துல் இஸ்லாம் இஸ்லாமிய அழைப்பு. தியாயத்துல் இஸ்லாமில் இலாஃபத் எப்படின்னு சொன்னால் ஹாத்தமு ஃபில்லத்தின்ல இருக்கக்கூடிய இலாஃபத் அது சொல்லுவாங்க. இதை இலாஃபத்தே பயானியன், வெள்ளியினுடைய மோதிரம் அல்ல, வெள்ளி மோதிரம். வெள்ளின்னு ஒரு பொருள் இருந்து அதற்குன்னு ஒரு மோதிரம், அப்படி கணக்கப்படக்கூடாது. ஜெய்துடைய பேனாண்டா பேனா வேற, ஜெய்து வேற. ஹாத்தமு ஃபில்லத்தின்ல ஹாத்தமுல தான் ஃபில்லத் இருக்குது, ஃபில்லத்தில் தான் ஹாத்தம் இருக்கிறது. முலாஃபும் முலாஃபு இலையும் ஒரே பொருளாக இருந்தால் அதற்கு என்ன சொல்லுவாங்க? இலாஃபத்தை பயானியான்னு சொல்லுவாங்க. எனவே தியாயத்தில் இஸ்லாம் என்பது இலாஃபத்தை பயானியா. அப்போ தியாயத் என்பதும் இஸ்லாம் என்பதும் ஒன்று, ஹாத்தம் என்பதும் சுப்பத் என்பதும் ஒன்று. அஸ்லீம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். தஸ்லம் உலகத்திலேயும் நீங்கள் சலாமத்து பெறுவீர்கள், மறு உலகத்திலேயும் சலாமத்து பெறுவீர்கள். மன்னர் ஹிருக்களுக்கு இந்த சிந்தனை வரலை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் பதவி போய்விடுமே, ஜனங்கள்லாம் எதிர்க்கிறாங்களே என்கிற அந்த பயம் வந்துருச்சு. இந்த தஸ்லமுக்கு உள்ளால என்ன அர்த்தம் இருக்கிறது? துன்யாவிலேயும் உங்களுக்கு சலாமத்து இருக்கிறது, ஆகிரத்திலேயும் சலாமத்து இருக்கிறது. யூத்திகல்லாஹு அஜரக மர்ரத்தை, அல்லாஹ் உங்களுக்கு டபுள் சவாபு கொடுப்பான், ரெண்டு மடங்கு சவாப். ஏண்டா இது வரைக்கும் நீங்கள் உண்மையான கிறித்துவராக இருக்கிறீங்க, அதற்காக முந்தைய நபியின் மீது ஈமான் கொண்டதற்காக ஒரு சவாப். இப்போ உங்கள் காலத்தில் நான் அனு நபியாக அனுப்பப்பட்டு உங்களுக்கு நான் அழைப்பு கொடுத்துட்டேன். என் அழைப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்ததுனால என்ன நபியாக ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால், ரெண்டு நபியை ஏற்றுக்கொண்டவர், ரெண்டு நபியை ஏற்றுக்கொண்டவர் தத்ரூபமாக நபி அவர்களுடைய ஹதீஸ்களை ஆய்வு செஞ்சு பார்த்தா ரெண்டு மடங்கு சவாபு என்று ஒரு மூணு பேருக்கு சொல்லியிருக்கிறார். டபுள் மடங்கு சவாப். ஒன்று, இதுக்கு முந்தி உண்டான நபியையும் வேதங்களையும் ஏற்றுக்கொண்டு ஆஹிருன் நபியையும் ஆஹிருல் கிதாபையும் ஏற்றுக்கொண்டவர்கள். இன்னொன்று, அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி, அத்தாலு அல் ஹைரி நல்லதின் மீது எடுத்து கூறுபவருக்கு செய்தவரை போன்று கூலி கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மன்னர் வந்து மக்களுக்கெல்லாம் எடுத்து சொன்னாருன்னு சொன்னால் அந்த மக்கள்லாம் வந்து எதை செயல்படுவாங்களோ அந்த கூலி மாதிரி இவருக்கும் கிடைக்க போகிறது. ஏன் அன்னாசு அலா தீனி முலூக்கிஹிம், மக்கள் அவங்க அவங்களுடைய மன்னருடைய மார்க்கத்தின் மீது தீனின் மீது இருப்பாங்க. இந்த இடத்துல மர்ரத்தைன் என்பது நம்பரை குறித்து அல்ல, ரெண்டு தடவை பல தடவை. தூத்திக்கல்லா அஜ்ரக மர்ரத்தைன். இஸ்முல் எரீசியின், இஸ்முல் எரீசியின் சில நுசுகால அரீசியின் இருக்கு. இதுக்கு சரியான அர்த்தம் என்ன, ஹக்கீக்கி அர்த்தம் என்ன, சரியான முறையில் புரியல.
அதனால் பிரஜைகள், பப்ளிக், மக்கள் என்கிற பொருள் சொல்லப்படுகிறது. அசல் அர்த்தம் வந்து விவசாயம், விவசாயி. என்ன ரோம் நாட்டில் எல்லாரும் நிறைய விவசாயங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்ன இருந்ததுனால, ஆகவே உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள், உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய பப்ளிக்குகள், இதனுடைய பாவங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். லகத அமீர அம்ருபுன் அபி கபஷா. அமீரவுக்கு அர்த்தம் அலுமை. அமீரவுக்கு அர்த்தம் மேலோங்கி விட்டது, உயர்ந்து விட்டது. இங்கே நபியை இபுன் அபி கபஷான்னு சொல்கிறார் அவர். இபுன் அபி கபஷானா இங்கே நபியை தான் சொல்கிறார் அவர். அபு கபஷாவுடைய பையன், அபு கபஷாவுடைய பையனுடைய விஷயம் மேலோங்கி விட்டதுன்னு சொல்லி. நபியுடைய பாட்டம் பூட்டம்லாம் அபு கபஷான்லாம் யாரும் இல்லை, பையன் பேரன் அப்படிங்கிற பொருள்படுவதற்கு. அப்படி இருக்க அபு கபஷாவுடைய பையன் என்று ஏன் சொன்னாருன்னு சொன்னால், நபியுடைய காலத்துக்கு முன்பு அபு கபஷா என்கிற ஒரு நபர் இருந்தார். அவர் சிலை வணக்கத்தை எதிர்த்து கொண்டிருந்தார், மூட பழக்கங்களை எல்லாம் எதிர்த்து கொண்டிருந்தார். அந்த காலத்தில் அவர் சிலை வணக்கத்துக்கு எதிராக இருந்ததுனால, இந்த முகம்மதும் சிலை வணக்கத்துக்கு எதிராக இருக்கிறதுனால அவரை மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு, அந்த காலத்தில் அபு கபஷா இருந்தார்ல, அந்த மாதிரி அவன் முகம் போலுக்கு இந்த ஆள் சிலை வணக்கத்தை எதிர்க்கிறதில்ல என்ற அடிப்படையில் அபு கபஷாவுடைய மகனுடைய விஷயம் மேலோங்கி விட்டது. ஒரு தஷ்பீஹன் சொல்லப்பட்டிருக்கு. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் நஷஹது அல்லா இலாஹா இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக நத்தூபு இலைக். இப்போவோ தெரிஞ்சு போச்சு, ஜாடமாடையா பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டுடுச்சு அந்த அரசவையில். இப்போ அவருடைய மனதின் நிலை என்ன என்பது, நாளைக்கு என்ன செய்ய போகிறார் அடுத்த கட்டமாக என்பது அடுத்த பாராவில் இன்ஷா அல்லாஹ் நமக்கு கிடைக்கும்.